வலது தோள்பட்டையில் ஏற்பட்ட எலும்பு முறிவுக்காக சென்னை மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட உள்ள மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ விரைவில் முழுமையாக உடல் நலம் பெற்று அரசியல் பணியை தொடர வேண்டும் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியைச் சேர்ந்த தாரா என்பவர் மீது தொடர்ந்து கந்துவட்டி புகார் வந்ததை அடுத்து அவரை காவல்துறையினர் கைது செய்தனர். தாராவின் வீட்டில் ஆய்வு நடத்திய காவல்துறையினர் 150 பத்திர ஆவணங்கள், 60 இருசக்கர ஊர்திகள், கைபேசிகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர்.
வாரம் 10 ரூபாய் வட்டி சார். 10,000க்கு 1000 ரூபாய். 3 பேருக்கு சேர்ந்து 1 லட்ச ரூபாய்க்கு 10,000 வட்டி கட்டிக்கிறேன் சார் நான். வாரம் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் கட்டிக்கிறேன் சார் நான். இப்போ முடியாததான் ஒரு 2-3 வாரமா நிறுத்தனால எனக்கு கொடுக்காத சித்திரம்சம் எல்லாம் கொடுத்துட்டாங்க சார் அவங்க. என்னால் படவே முடியல சார். என்னை இந்த நீதியிலேருந்து எனக்கு கொஞ்சம் வெளியே வந்து கொண்டு வந்து விட்டீங்கன்னா நான் எங்கேயோ என் குழந்தைங்களுக்கு துணையா இருப்பேன் சார். எனக்கு.
தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் நடன பயிற்சி பள்ளி சார்பில் காவடியும் வேலும் என்ற தலைப்பில் உலக சாதனைக்கான பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 150 மாணவிகள் கலந்து கொண்டு 15 நிமிடங்கள் வரை இடைவிடாமல் காவடி மற்றும் வேல் வைத்து நடனமாடி அசத்தினர். மாணவிகள் அனைவருக்கும் சாதனைக்கான சான்றிதழ் வழங்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள சூரம்மா குளத்தின் ஒரு பகுதியை தனிநபர் ஒருவர் அபகரித்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இதனால் பல ஆண்டுகளாக விவசாயிகள் பயன்படுத்தி வந்த குளக்கரை பொதுவெளிக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கால்நடைகளுக்கும் தண்ணீர் கிடைப்பதிலும் சிக்கல் உருவாகியுள்ளது.
எங்கள் ஊர் பொதுக்குளம் 4 ஏக்கரா. அந்த 4 ஏக்கரா நிலத்தை நாங்கள் காலங்காலமாக பயன்படுத்திட்டு வந்தோம். விவசாயத்திலேருந்து ஆடு மாடு தண்ணி குடிக்குது, அதில் தான் பயன்படுத்திட்டு வந்தோம். இப்போ வந்து எனக்கு அந்த குளத்தை எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு 1 ஏக்கரா ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த குளத்தை வந்து மண்ணு கல் எல்லாத்தையும் கொட்டி நிரப்பி குளத்தையும் மூடிட்டு இல்லாத எங்களுக்கும் போக வர வழி இல்லாத நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். ஆர்டிஓ ஆஃபீஸுக்கும் சொல்லிட்டோம் தகவல், போலீஸ் ஸ்டேஷன்லையும் சொல்லிட்டோம். எங்களுக்கு எந்த ஒரு இந்த அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. நாங்களும் இப்படியே இருந்தால் நாங்கள் விவசாயம் செய்ய முடியாது கடைசியில்.
அரியலூர் அரசு கல்லூரியில் 1991ஆம் ஆண்டு முதல் 1994ஆம் ஆண்டு வரை இளங்கலை கணிதம் பயின்ற மாணவர்கள் 30 ஆண்டுகளுக்கு பின்னர் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். பின்னர் கல்லூரி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டனர். சிவகங்கை அருகே பழமலை நகரில் நரிக்குறவர் இன மக்களுக்கு அரசு சார்பில் கட்டித்தரப்பட்ட பழைய வீடுகள் இடிக்கப்பட்டு தற்காலிக வீடுகள் கட்டித்தரப்பட்டன. ஆனால் இந்த வீடுகளில் மழைநீர் எளிதாக உட்புகும் வகையிலும் மின்வசதி இல்லாதவாறும் கட்டித்தரப்பட்டுள்ளதாக குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே தங்களுக்கு நிரந்தர வீடு கட்டித்தர வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ வந்து எங்கள் மக்கள் எல்லாம் இந்த மழை தண்ணியெலாம் ரொம்ப அவதிப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. முன்னாடி கரண்டோட வீடு இருந்துச்சு அவங்களுக்கு. அவங்க 4 குடும்பம் 5 குடும்பம் எல்லா இருந்தாங்க, குடும்பத்தோடு இருந்தாங்க. இப்போ நாங்கள் எங்கள் கோரிக்கை என்ன, எங்களுக்கு ஒரு 3 சென்ட் இடம் கொடுத்துருக்காங்க. 3 சென்ட் இடம் இப்போ இடித்து தள்ளிட்டாங்க. 1 சென்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு சென்ட் வச்சு நாங்கள் இருக்கிறது மயம் 3 மயம் இருக்காங்க. அந்த ஒரு குடும்பத்தில் 3 மருமகம் இருக்குது. நான் அந்த ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் தான் நாங்கள் தங்க முடியும் செய்ய முடியும் அந்த ஒரு சென்டில்? எங்களுக்கு கொடுத்த மாதிரி 3 சென்ட் இடத்துல ஒரு வீடை கட்டி அதிகாரிங்க பண்ணி கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றிங்கய்யா.
கோவில்பட்டியில் நடைபெற்று வரும் தேசிய அளவிலான ஹாக்கி போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டத்தில் ஒடிசா அணியை 6-4 என்ற கோல் கணக்கில் சென்னை வருமான வரித்துறை அணி வெற்றி பெற்றது. இதேபோல் போபால், புவனேஸ்வர் அணிகளும் வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளன.